ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக யோபுவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார்.
உலக மக்களின் வரலாற்றிலே தந்திரம் என்பது மிகப்பெரிய பங்காற்றி இருக்கின்றது. அநேக நல்ல மனிதர்கள் வீழ்த்தப்பட்டதற்கும், அநேகம் பேர் ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்படுகிறதற்கும், அநேகருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அழிவுக்கும் தந்திரங்கள் காரணமாயிருந்திருக்கின்றது. தேவனால் முதன் முதலாக உண்டாக்கப்பட்ட ஆதாமும் ஏவாளும் ஏதேன் என்னும் தங்கள் அழகான வீட்டை இழந்ததற்கு காரணம் சர்ப்பத்தின் தந்திரம். தாவீதின் மகனாகிய அம்னோன் என்பவனால் அப்சலோமின் தங்கை தாமார் கற்பை இழந்ததற்கு காரணம் யோனதாப் என்னும் மகா தந்திரவாதி. பேதையர்களாகிய வாலிபருக்குள்ளே இருந்த ஒரு புத்தியீன வாலிபன் ஒரு குருவி தன் பிராணனை வாங்கும் கண்ணியை அறியாமல் அதில் விழ தீவிரிக்கிறது போல போனதும், அம்பு அவன் ஈரலை பிளந்ததும் தந்திரமுள்ள ஒரு வேசியினால். இவை அனைத்திற்கும் மேலாக இன்றளவும் எல்லா மனிதர்களும் மோசம் போக்கப்படுவதற்கு காரணம் சாத்தான் என்னும் மகா தந்திரக்காரன். நம்முடைய வாழ்க்கையிலேயும் பலவிதமான தந்திரங்களை எதிர்கொண்டிருப்போம். நமக்கு தெரிந்தும் தெரியாமலும் அவைகளை நாம் கடந்து வந்திருப்போம். சிலருக்கு நண்பர்களால் இந்த தந்திரமான காரியங்கள் நடந்தேறுகின்றது. சிலருக்கு எதிரிகளால் நடக்கின்றது. சில நேரங்களில் நமக்கு எதிராக செய்யப்படுகிற தந்திரங்களும் சூழ்ச்சிகளும் நம்முடைய செவிகளுக்கு கேள்விப்படுகின்ற அளவுக்கு வந்தட்டும் பல நேரங்களில் அவைகள் நமக்கு தெரியாமலே நடந்தேறுகின்றது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்ற காரியம் என்னவென்றால், தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார். தேவன் உங்களுக்கு எதிராக தீய மனிதர்கள் தந்திரமாய் திட்டமிடுகின்ற காரியங்களை நடத்தக்கூடாதபடிக்கு பரலோகத்தின் தேவன் அவர்களுடைய எல்லா உபாயங்களையும் அபத்தமாக்கி விடுவார். உத்தமனுக்கு துணையாயிருக்கிற கர்த்தர், நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது என்று சொன்ன ஆண்டவர், தம்முடைய பிள்ளைகளை தோளின் மேல் சுமந்து நடத்துகிற கர்த்தர் நிச்சயமாய் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவார். ஆகவே நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். உங்களுக்கு எதிராக செய்யப்படக்கூடிய எந்த தந்திரத்தையும் உபாயங்களையும் தேவன் அறிந்திருக்கின்றார். அவைகளை நடந்தேற விடாமல் கர்த்தர் அபத்தமாக்கி உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். நியாயத்துக்கு ஜெயத்தையும் கிடைக்க பண்ணுவார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் தீய மனிதர்களாலும் எங்களை பகைக்கிற விரோதிக்கிற மனிதர்களாலும் எங்களுக்கு எதிராய் உருவாக்கப்படுகிற தந்திரமான உபாயங்களை எல்லாம் நீர் அறிந்திருக்கின்றீர். அவைகளை நிறைவேற விடாமல் அபத்தமாக்குகிறதற்கு நீர் எங்கள் வலது பக்கத்தில் எழுந்தருளி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக நீர் செயல்படுகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெயத்தை கொடுக்க போகிறதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.